Hi, welcome back to my channel. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. Because இப்போ தான் பாருங்கள் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி, சூரியன் இப்போ தான் பின்னாடி போயிட்டுருக்கிறாரு. ஆக்சுவலாக இங்கே சைனாவில் ரொம்பவே வெயில். அதனால பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு செவன் செவன் தேர்ட்டி ஆனால் தான் இங்கே வந்து இருட்டே ஆகுது. அவ்வளோ வெயில். மழையும் வரும். நான் எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான். அப்பப்போ மழையும் வரும், வெயிலும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தா கார் பார்க்கிங் மேக்ஸிமம் எப்படி தான், ரோட் சைடு எல்லாமே ஃப்ரீயாக நிறுத்திக்கலாம். பகலில் சைனா என்ன மாதிரி இருக்குது, நாங்கள் இருக்க ஏரியா எப்படி இருக்குது, வாங்க பார்க்கலாம். எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே விவிங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸோட முடிஞ்சிரும். ஸோ சிக்ஸுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் சாப்பிட்றது ஃபேமிலி தான். ஸோ இதில் தனியாக வந்து எதுவும் இல்லை. வாங்க உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இன்னொரு விஷயம், இந்த ஊர்லேயே ஒரு வாழ்க்கை வாய்க்கால் இருக்குங்க. அதாவது கால்வாய்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கிறது. அப்புறம் ஒரு கடவுள் இருக்கார், அதாவது பாடிகார்ட் முனீஸ்வரர் மாதிரி இங்கே ஒரு கடவுள் இருக்கார். ஸோ கோயிலுங்கிறது இங்கே ரொம்பவே ரேர் தான். ஸோ அது இன்றைக்கி உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு தோணுச்சு. ஸோ பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவினிங் உண்மையாகவே வானம் பார்க்க ரொம்பவே அழகு. பாருங்கள், இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ரெயினாக இருந்துச்சு. அதனால் இந்த இடம்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ இடித்து போட்டிருக்காங்க ரோடெல்லாம் கட்டுறதுக்காக. தண்ணி கூட அங்கங்கே தேங்கி இருக்குது. அந்த ஸ்டிக் மாதிரி நிற்குது பாருங்களேன் காரை ஒட்டி, அது வந்து மினி கேமரா. ஸோ இது வந்து கேப்சர் பண்ணிகிட்டே இருக்கும். யார் இங்கே பார்க் பண்ணுறா, யார் எவ்வளோ நேரம் பார்க் பண்ணியிருக்கா, எல்லாமே கேப்சர் பண்ணிகிட்டே இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன் வானமே பார்க்குறதுக்கு. இந்த ஒரு சின்ன ரோட்டில் இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார் பாருங்கள். வெறும் ஐம்பது ரூபாங்க. இந்தியன் மணிக்கு ஒரு அறுபது ரூபா வச்சுக்கலாம். கொடுத்தா ஹேர் கட் பண்ணி கொடுத்துருவாரு. சுற்றி எந்த ஷாப்பு கிடையாது, ஏசி போட தேவையில்லை, கண்ணாடி வச்சு பில்டப் பண்ண தேவையில்லை, ஃபுல் ஆஃப் லைட் வச்சு கவர் பண்ணவும் தேவையில்லை. ஸோ ரோட் சைடில் சிம்பிள் ஏர்னிங் தான் இதெல்லாம். உண்மையாகவே ஒரு என்ன சொல்கிறது, ஈஸியாக. ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்கள், இதுக்கு பேரே ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடு மாதிரியே இருக்கும் அந்த ஷேப்பு, உள்ளேயும் அதை மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஏரியாவில் ஒரே ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குங்க. ஆனால் இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெறும் ரெஸ்டாரண்ட்ஸ் தான் வரிசையாக இருக்குங்க.
தனி வீடு பாருங்களேன், தனி வீடு பார்க்குறது ரொம்பவே ரேர். இவங்கெல்லாம் வந்து என்ன one of the richest people in my area அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தனி வீடு வச்சுருக்கவங்களாம் வந்து ரொம்பவே இதாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்பார்ட்மெண்ட் வாங்குறதே பார்த்திங்கன்னா செவன்ட்டி லேக்ஸ் எயிட்டி லேக்ஸ் அப்படி சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், சைனானா எல்லாமே அப்படியே பளபளன்னு இருக்கும், எல்லா ரோடும் சூப்பர் டூப்பராக இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இங்கேயும் பாருங்கள், பக்கத்தில் வந்து கா ஒரு ஆறு ஓடுது. ஆறுன்னு சொல்ல முடியாது, ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்குது. ஊர் சைடு இருக்கவங்களுக்கு வாய்க்கால்னால் தெரியும். இது பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அந்த என்ன சொல்கிறது, ஒரு குப்பை பிளாஸ்டிக்கு அதெல்லாம் போடாமல் நீட்டாக அந்த தண்ணி வந்து, இவங்க சைனா மாதிரி தண்ணி சேமிக்க முடியாதுங்க. எங்கே பார்த்தாலும் மரம்தான். இப்போ நம்ம நடந்து வர ரோட்லேயே பாருங்கள், அவ்வளோ அகலமான ரோடு. இந்த நாலு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை இதெல்லாம் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ரெண்டு பக்கம் மரம் இருக்குங்க. அது எட்டு வழிச்சாலையாக இருந்தாலும் அந்த எட்டு வழிச்சாலையில் மரம் வைக்கிறதுக்கும் ஒரு இடம் விட்டு, அண்ட் then people நடக்கிறதுக்கும் ஒரு இடம் விட்டு போட்டிருப்பாங்க. இது பாருங்களேன், நம்ம ஊர் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா சைட்லலாம் பார்த்தா அழகழகாக பறித்து அங்கங்கே விதை போட்டு வச்சுருக்காங்க. இது யாருக்கும் சொந்தம் கிடையாது, கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு தான்.
பயந்துட்டியா?
பட் அந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன செடி போட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு சில செடிங்க என்னென்னு எனக்கு தெரில. சிலது வந்து கத்திரிக்காய் இருந்துச்சு, பச்சை மிளகாய், வெண்டைக்காய், அப்புறம் இந்த மாதிரி செடிகள்லாம் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. அந்த இவங்க சாப்பிட்ற அந்த கோஸ்கீரைன்னு சொல்லுவோம், அது மாதிரியெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. சில கீரைகள்லாம் எனக்கு என்னன்னே தெரில. ஒரு இடத்துல மட்டும் பாவக்காய் செடி இந்த மாதிரிலாம் பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஸோ எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு ஓரளவுக்கு வந்தாச்சு. வந்து ஓகே, எங்கடா இந்த கார்டன் பார்க்குறீங்களா? இங்கே இருக்கார் பாருங்க, இவர் தான் பாடி கார்டு முனீஸ்வரர் மாதிரி. இவங்களுக்கு எல்லச்சாமி, அதாவது ஒரு அந்த முனையில் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஊர் சைட்லலாம் முச்சந்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூணு ரோடு வந்து சேரும்போது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் இவர் வந்து நம்ம கடவுள் மாதிரி உருவம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு இந்த மாதிரி அந்த இடத்துல வச்சு கும்பிடுறாங்க. நிறைய ஊதுபத்தியெல்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் then சின்ன சின்ன கப் வச்சு அதில் ஏதாவது ஊற்றி வைக்கிறாங்க. அவங்க ஏதாவது ட்ரிங்க் பண்ணுற ஏதோ ஒன்று ஊற்றி வைக்கிறாங்க. பட் அது என்னன்னு எனக்கு பர்டிகுலராக தெரியல. Because நான் யாரும் அந்த இடத்துல நின்று ப்ரே பண்ணி நான் பார்த்ததில்ல. ஆனால் நிறைய நாள் நீங்கள் போனீங்கன்னா ஊதுபத்தியும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயமுமே அந்த இடத்துல பார்த்துட்டே இருக்கலாம். ஆனால் பெரிய மரம் பாருங்களேன், நம்ம ஊரில் ஆலமரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும். ஸோ ஈவினிங் பிஸி ஈவினிங் சைனாவில் எல்லாருமே ரொம்ப ரஷ்ஷாக இருப்பாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு இவங்க ஜாப் முடிஞ்சிரும். So this is the evening of China. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்னோடய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேங்க. See you, bye bye.